அந்த துஆ கேட்கிற மனோநிலை என்பது அல்லாஹ் உங்களுக்கு தார, நீங்க கேட்கிறத தாரதை விட மிகச் சிறப்பானது. அப்ப அதுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். சுஜூதுல நம்ம என்ன செய்யணும்? அதிகமா என்ன செய்யணும்? துஆ கேட்கணும்னு நான் சொன்னேன். நம்ம ஃபர்லான தொழுகையில் தொழுகிறோம், அப்ப நமக்கு அந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்காது. ஜமாத்தோட தொழுகிறது அடிப்படை. அப்ப ஃபர்லான தொழுகை தொழுகிறது நமக்கு சந்தர்ப்பங்கள் பெருசா கிடைக்காது. இப்ப சுன்னத்தான தொழுகைகள் நம்ம தொழும் பொழுது தாராளமாக நம்ம சுஜூதுல துஆ கேட்கலாம், வேண்டிய துஆ கேட்கலாம். ரசூலுல்லாஹ் துஆ அதிகப்படுத்த சொன்னாங்க தானே. நம்ம சில அதாவது என்ன சொல்லி கொடுப்பாங்கடா, அல்லாஹ் அவர்களை மன்னிக்க வேண்டும், சில மனிதர்கள் சில மௌலைமார்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க தமிழ்ல உங்களுக்கு தெரிஞ்ச பாசையில எல்லாம் துவா கேட்க கூடாது, தொழுகை பாத்தில் ஆயிரும்னு சொல்லி. அப்படி ஒரு சட்டம் கிடையாது, அப்படி ஒரு சட்டம் கிடையாது. நீங்க சுஜூதுல சுபஹான ரப்பில் ஆலா துவா ஓதி போட்டு, ஏன் வேற சுஜூதுடைய துவாக்களை ஓதி போட்டு நீங்க தாராளமா என்ன செய்யலாம், உங்களுக்கு தெரிஞ்ச பாசையில கேட்கலாம். இல்ல நீங்க பாசையை மொழிஞ்சா தொழுகை பாத்தில் ஆயிரும், நீங்க அதனால வந்து நீங்க உள்ளத்தால நினைங்கன்னு சொல்லுவாங்க. உள்ளத்தால நினைக்கிறதல்ல, அங்க நவாங்கிறத ரசூலா பயன்படுத்தி, நவாண்டா தான் நினைக்கிறது. ரசூலா சொன்னது ஹதீஸ்ல தெளிவா வருது, ஃபல்யக்தர் மினல் மஸ்அலதி மாஷா, அவர் விரும்பியதை கேட்கட்டும் என்று. கேட்கிறது என்பது உள்ளத்தால் அல்ல, வாயால் கேட்பது. அப்ப நீங்க சஜிதாவில போய் சுஜூதுல போய் தாராளமா நீங்க என்ன செய்யுங்க, கேளுங்க. ஏண்ட அப்படின்னா அரபிகளுக்கு மட்டும் தான் அல்லா இடத்துல தேவையை கேட்க முடியும். அப்படியா மார்க்கம்? இல்ல. நீ அல்லாவை உன்னுடைய தேவைகளை அல்லாவிடத்துல சொல்லி தாராளமா நீ கேளு, மொழி தடை அல்ல. அப்படின்னா அல்லாவோட நெருக்கமா விரும்பிய மாதிரி பேசுறது, விரும்பிய மாதிரி துவா கேட்கறதுக்கு நான் வந்து அரபி அல்ல என்ன படைக்கல நீங்க யோசிக்கிறது சரியா? பிழை. அப்படி அந்த பிம்பத்தை அந்த ஒரு தவறான வழியை காட்டி விட்டார்கள். அதனாலதான் சுஜூதுல துவா கேட்க வேண்டியவர்கள் அத்தஹியாத்துல கடைசியில தஷஹுத் கடைசியில கேட்க வேண்டியவர்கள் தொழுது முடிஞ்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தொழுகையில் கேளுங்கள். தொழுகை என்பதை துவான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எனவேதான் அல்லாஹ் சொன்ன வஸ்ஜுத் சஜிதா செய்யுங்க, வக்தரிப் நெருங்குங்க. அப்ப அந்த இடத்துல துவா கேட்டு அல்லாஹ்வை இன்னும் இன்னும் நெருங்க முடியல என்றால் அப்ப எவ்வளவு ஒரு துர்ப்பாக்கியமான நிலை. நம்ம மார்க்கத்தை தவறாக புரிந்து கொண்டதனுடைய விளைவு நாம் சஜிதாவிலே அல்லாஹ் விட்டு தூரமாகிறோம். சஜிதாவில் அல்லாஹ் விட்டு தூரமாகிறோம். நிறைய பேர் என்ன செய்வாங்க, அதனால தொழுகை முடிஞ்ச உடனே நான் பார்த்திருக்கிறேன், இப்ப இங்க கூட சில தமிழ் பேசுற சகோதரர்கள், வேற பல மொழிகள் பேசக்கூடிய சகோதரர்கள் தொழுது முடிஞ்ச உடனே என்ன செய்வாங்கன்னா உடனே சுஜூதுக்கு போறாங்க. நான் பார்த்தேன், என்ன இது, இமாம் முடிச்சிட்டாரு, இவர் என்ன சுஜூதுல இருக்கிறாரு, சுஜூதுல இருந்து கொஞ்ச நேரம் என்ன யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ்னு போகுது. அப்ப அது என்ன அர்த்தம் என்றால், தொழுகையில தமிழால துவா கேட்டா தொழுகை பாத்திலாயிரும், அதனால தொழுகை முடிஞ்சு தனியா சுஜூத் செஞ்சு துவா கேட்கிறாங்க. இது தெளிவான பிதாத். பிதாத் எல்லாம் வழிகேடு, வழிகேடு நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ரசூலா சொல்லி தந்த சுன்னாவை இபாதத்தை விட்டு போட்டு அந்த இபாதத்தை ஒரு பிழையான ஒரு வடிவத்துல காட்டி விட்டு இந்த பிதத்துக்கு வழிகாட்டுற நிலையை நம்ம பார்க்கிறோம். சஜிதாவுக்கு போய் துவா கேட்கிறாங்க. அப்ப அது பிழை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தர இல்ல. அப்படி ஒரு வழிமுறை நம்ம உருவாக்குறதே பிதத் கூடாது.
தொழுது முடிஞ்சு சுஜூதுக்கு போறது, சுஜூது போய் தாராளமா துவா கேட்கிறாங்க. அந்த சுஜூத் என்பது அப்படி ஒண்ணு கிடையாது மார்க்கத்துல. அப்படி ரசூல்லாவோ சஹாபாக்களோ தாபீன்களோ யாருமே அப்படி செய்யல, நம்மளா உருவாக்கிட்டோம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்க தான் நம்முடைய தேவையை கேட்கணும். நம்முடைய தேவை நமக்கு தான் தெரியும், தானே? இன்னொரு ஆள் கேட்க கேட்க நம்ம ஆமீன் சொல்றது அல்ல. பொதுவான ஒரு விஷயத்துல சொல்றோம்னா பிரச்சனை அல்ல, அது சந்தர்ப்பம் குறிப்பிடப்படாமல். ஆனால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் யார் அவருக்கு தேவையான விடயங்கள் அவர் கேட்பாரு, எனக்கு தேவையானது நான் கேட்கணும், அவ்வளவுதானே? அப்ப எனவே நாம் தான் அல்லாஹ்விடத்துல நம்முடைய தேவையை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். சுஜூதுல கேட்கணும், அத்தையா கடைசியில நம்ம கேட்கணும். அப்ப எனவே நாம் அல்லாஹ்விடத்துல அப்படி பேசுகின்ற கேட்கின்ற மனோநிலையில் இருந்து அல்லாஹ்வை நெருங்கிட்டே போகணும். அல்லாஹ் நான் அடிக்கடி கேட்கிறேனே, அந்த துஆ என்ற அந்த இபாதத் இன்னும் ஒன்றை உங்களுக்கு தரும். என்ன தெரியுமா? ஒரு மணி நான் அல்லாஹ்ட்ட இவ்வளவு கேட்டு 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 நான் பாவம் செய்கிறேனே, பாவம் செய்யும் போது அது உறுத்தும். துஆவே கேட்காம இருந்தேன். சில சலப்புசாலிகள் சொல்லுவாங்க எப்படின்னா, நான் 20 வருஷமாக துஆ கேட்டேன் ஒரு விடயத்தை அல்லாஹ் தரணும் என்று சொல்லி, ஆனா 20 வருஷம் அது நடக்க இல்லை, ஆனால் நான் துஆவை விட இல்லை. இதுதான் சலப்புசாலிகள், நான் துஆவை விட இல்லை. இன்னும் சிலர் சொல்லுவாங்க என்றா, நீங்க துஆ கேட்டுக்கிட்டே இருங்க, அல்லாஹ் இடத்துல துஆ கேட்டுக்கிட்டே இருங்க, அல்லாஹ் தாரான் தரையில்லை என்பது வேறு. ஆனா நீங்க துஆ கேட்க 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 அல்லாஹ் இப்படி வைப்பான் தானே, எப்படி வைப்பான்? இந்த அடியானுக்கு கொடுத்தா அவன் துவா கேட்கறதை விட்டுருவான். அதனால அவன் கேட்டுக்கிட்டே இருக்கட்டும். அந்த துவா கேட்கின்ற மனோநிலையை தராமல் அல்லாஹ் தருகிறான்.
தொழுதேன், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினேன், தொழுதேன், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினேன், நான் பொறுமையாக இருக்கிறேன், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறேன், உதவி தேடுகிறேன். பொறுமைக்கு பின்னால் நிச்சயமாக வெற்றி உண்டு. பொறுமைக்கு கூலி சுவனம், பொறுமையாளர்களுக்கு கூலி வரையறுக்கப்படவில்லை. ஏன்னா அல்லாஹ் தாரது உயர்ந்த கூலி. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் தஆலா அடுத்ததாக சொல்கின்றான். எப்படி சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இறை விசுவாசிகளே, ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, அதே வாசகம் தான். ஆனால் அல்லாஹ் கடைசியில சொல்றது வேற. அங்க வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். இங்கு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இறை விசுவாசிகளே, இஸ்தஈனு உதவி தேடுங்கள், பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும். ஏனென்றால் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்றது, அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். அது எப்படி அல்லாஹ் இருக்கிறான்? அல்லாஹ் பொறுமையாளர்கள், இந்த மஅய்யத்துல்லாஹ், அல்லாஹ்வோடு வாழுதல், அல்லாஹ்வோடு இருத்தல் என்பது இந்த தன்மை ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் பிரதானமாக இருக்க வேண்டும். தனிமையில் அல்லாஹோடு வாழ்கிறேன், எந்த பிரச்சனை கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹோடு வாழுகிறேன். இந்த உலகத்துல யாரையுமே நம்பி ஒரு முஃமின் வாழ மாட்டான். அல்லாஹ்வின் மீது மட்டும் அவனுடைய நம்பிக்கையை வைத்திருப்பான். எந்த கஷ்டமாக இருந்தாலும் அல்லாஹ்வை சார்ந்திருப்பான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ்விடம் கேட்பான். அல்லாஹ்வோடு அவன் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வை நெருங்கி கொண்டிருக்க வேண்டும். அதே மாதிரி கையேந்தி கையேந்தி கேட்டு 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 நீங்க ஒவ்வொரு தடவையும் கையை அவன் பால் உயர்த்துகின்ற பொழுது அந்த ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். நீங்க கேட்டது கிடைக்கிறதோ இல்லையோ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கேட்பதால் அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். நம்முடைய இலக்கு நம்முடைய தேவைகளை பெற்றுக்கொள்வதல்ல, நம்முடைய இலக்கு அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவது. நாம் கேட்பதனால் அல்லாஹ் திருப்தி அடைகிறான், சந்தோஷம் அடைகிறான் என்றால் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நான் கேட்கின்ற விடயம் அந்த நேரத்தில் கிடைக்காவிட்டாலும் நான் கேட்பதை விட பல கோடி மடங்கு சிறந்தது குறித்த நேரத்தில் கிடைக்க வேண்டிய நேரத்தில் அல்லாஹ் தருவான். அது உங்களுடைய பிரார்த்தனையின் காரணமாக. பிரார்த்தனை கேட்ட நேரத்தில் அது உங்களுக்கு தெரியாது, அது கிடைக்குமா கிடைக்காதா என்று கேட்பது எங்களுடைய கடமை. தருவான். அது எப்பொழுது தருவான், எப்படி தர வேண்டும், எந்த கோணத்தில் தர வேண்டும், எந்த இடத்தில் தர வேண்டும், எந்த சந்தர்ப்பத்தில் தர வேண்டும், எப்படி தர வேண்டும், எதை தந்தால் உங்களுக்கு பொருத்தம் என்பதெல்லாம் அது எமக்கு தெரியாது. இன்றைக்கு சரியா படுறது நாளைக்கு பிழையாப்படும். இன்றைக்கு சரியா படுறது எங்களுக்கு நாளைக்கு பிழையாகப்படும். ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியும், இன்றைக்கு உனக்கு இது சரியா பிழையா, நாளைக்கு அது உனக்கு சரியா பிழையா. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பொறுமையோடு வாழுகின்ற மனிதன் அந்த அல்லாஹ்விடம் உதவி தேடுகின்ற அந்த பகுதியிலே அவன் பொடுபோக்காக இருக்க மாட்டான். அந்த மய்யத்துல்லா இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அப்ப அல்லாஹ் இருந்தால் அல்லாஹ் தஆலா மஅ என்று சொன்னால் உடன் இருப்பான். உடன் இருப்பான் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய செயல்களில் அல்லாஹ்வுடைய வல்லமை, குதிரத்தை புரிந்து அவன் செயல்படுகின்ற தன்மை வெளிப்படும். அப்ப அதுல பொறுமை தேவை. பொறுமை இருந்தால் அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ் என்னோடு இருந்தால், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அல்லாஹ் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான், அவன் நான் ஒவ்வொரு விடயத்திலும் எனக்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது, அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கையோடு வாழ்கின்ற ஒரு மனிதன் அந்த மையத்தை தேர்ந்தெடுப்பான், அதை புரிந்து கொள்வான். அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். அந்த வார்த்தை அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், துயரம் வந்தாலும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அல்லாஹ் எனக்கு நிச்சயமாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் என்னை கைவிட மாட்டான் என்ற அந்த உணர்வு அந்த மனிதனிடத்தில் இருக்கும். அது அல்லாஹ் சொல்றான், நீங்க தேடுங்க, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அப்படி தேட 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 அல்லாஹ்வின் பால் நீங்க போய்கொண்டே இருக்கிற நேரம், அல்லாஹ்வை நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில அவனை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் உங்களோடு இணைந்து கொள்கிறான். அப்படி என்றால் அவனுடைய உதவியால் உங்களோடு இருந்து கொண்டே இருப்பான். அப்ப இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, விளைவு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் சாபிரீன்களோடு இருப்பான்.